யாருக்குமே பொறுப்பு இல்லை, யாருக்குமே அக்கறை கிடையாது. எல்லாரும்
ஏய், என்ன?
ஒரு விஷயம் நீ கவனிச்சியா? நமக்கு பின்னாடி தோன்றுன கண்ட்ரி எல்லாம் வல்லரசு ஆயிடுச்சு. ஆனா நம்ம இந்தியா மட்டும் வல்லரசு ஆகல. ஏன் தெரியுமா?
தெரியும் மச்சான், விஜயகாந்த் செத்துறாரு அதானே.
அதான் எப்படி ஆகும் வல்லரசு? உனக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். நம்ம இந்திய மக்கள்கிட்ட அனுதாபம்ன்ற ஒண்ணு கிடையவே கிடையாது. ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போறோம். சாப்பிட போனா சாப்பிட்டு புடிச்சிட்டு அப்படியே அந்த மிச்சம் மீதியெல்லாம் அப்படியே டேபிள் வச்சுட்டு வருது. ஏன்னா வெயிட்டர்னு ஒருத்தன் இருக்கான்ல, அவன் மேல அனுதாபம் கிடையாது. வீட்டுல இருந்து நேரா குப்பையை எடுத்துட்டு வர்றது, எடுத்துட்டு வந்து குப்பை தொட்டியில போடாம ரோட்ல போட்டு போறது. ஏன்னா குப்பை எடுக்கிறது தான் இன்னொருத்தன் இருக்கான்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல ஒரு அனுதாபம் கிடையாது. இவ்வளோ ஏன், அங்க பார், அந்த செவுத்துல யாரோ ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு அழகா பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க. அதை கூட பார்க்காம எச்ச துப்பி வச்சா எவனோ வீட தானே, நமக்கு என்னன்ட்டு அவன் மேல ஒரு அனுதாபம் கிடையாது.
மாட்டு சாணியா இல்லை என்னன்னு தெரியலையே இது.
சீ. ஏ பைத்தியக்காரா, உனக்காக தான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கேன். அடுத்த வீட்டு வாசல்ல போய்.